ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் மந்த் செப்டம்பர் ரீகேப் வந்து இங்கே காமிச்சிருக்காங்க பாருங்கள். அதை கிளிக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நான் ஐம்பத்தி ரெண்டு வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நாற்பத்தஞ்சு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், பதினெட்டு லைவ் வந்து நான் கண்டக்ட் பண்ணியிருக்கேன், ரெண்டு போஸ்ட்டு வந்து நான் போட்டிருக்கேன். ஓகேவா? இதெல்லாம் தான் செப்டம்பர் மாதம் நான் என்னுடைய சேனலுக்கு பண்ணது. இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எஃபோர்ட் நிறையவே போடுவோம். த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் போடுவோம். அப்போ இத்தனை வீடியோஸ் நான் போடுறேன்னா அந்த அளவுக்கு நான் வந்து டே அண்ட் நைட் வந்து நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அந்த ஹார்ட் ஒர்க்கு தாங்க நமக்கு வந்து கடைசியாக வந்து உதவும். இப்போ நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் இல்லையா, இதுக்கான பலன் என்ன கிடச்சிருக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஹார்ட் ஒர்க்லாம் போட்டதுனால எட்டு பர்சன்டேஜ் மோர் வியூஸ் வந்து கிடச்சிருக்கு. எப்பயும் கிடைக்கிறத விட ஒரு எட்டு பர்சன்டேஜ் வந்து அதிகமாக கிடச்சிருக்கு. அது எதனால் கிடைக்குதுன்னா நம்ம ஷார்ட்ஸ் நிறைய போடுறதுனால, லைவ் வந்து நம்ம வர்றதுனால, இந்த மாதிரியெல்லாம் சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா people watched your channel ninety three point seven K times, அதாவது தொண்ணூற்றி மூவாயிரத்தி எழுநூறு வியூஸ் வந்து கிடச்சிருக்கிறது தான் எனக்கு வந்து இங்கே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து காமிக்குது. இது இந்த April, May, June, July, August, September. இப்போ செப்டம்பர் மந்த் வந்து கம்மியாக தான் இருக்குது. Your channel got nineteen percentage more views than usual. அதாவது யூஸ்வலாக கம்பேர் பண்ணுறப்ப நைன்டீன் பர்சன்டேஜ் மோர் தான் காமிக்குது. பட் ஆகஸ்ட் கம்பேர் பண்ணுறப்ப இந்த மாதம் செப்டம்பர் மாதம் வந்து வியூஸ் குறைஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா most viewers were new to your channel. எண்பத்தொம்போது சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம சேனலுக்கு வந்து என்னுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிருக்காங்க. பட் ரிட்டர்னிங்ன்றது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை பார்க்குறது. அப்போ இருபத்தி அஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா அதில் ஒரு பதினோரு பர்சன்டேஜ் மட்டும்தான் நம்ம சேனலோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஸோ இல்லைன்னா அவங்க வந்து ஜஸ்ட்டு இன்ஆக்டிவாக இருக்காங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸ் பார்க்குறது இல்லை. ஸோ நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருமே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சதுக்கப்புறம் கூட கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து மறக்காமல் தொடர்ந்து பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா they watched both recent and older uploads. அதாவது செப்டம்பர் மாதம் அப்லோட் பண்ணது நாற்பது சதவீதம் வியூஸ் வந்து கிடச்சிருக்கு அந்த தொண்ணூற்றி மூவாயிரத்தி எழுநூறு வியூஸில். அப்போ அதுக்கப்புறம் ஏழு சதவீதம் வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் வரையும், April, May, June, July, August அஞ்சு மாதம் கஷ்டப்பட்டு ஏகப்பட்ட வீடியோஸ் நான் போட்டிருப்பேன், எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பேன். ஆனால் அதுக்கான பலன் ஜஸ்ட்டு செவன் பர்சன்டேஜ் தான் பார்த்துருக்காங்க. அப்போ அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பத்து வியூ இருபது வியூ அப்படியே பார்த்தீங்கன்னா அது மூலையில் வந்து ஒதுங்கி கிடக்கும். அதனால் அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் கூட நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணி நிறைய பேர் பாருங்கள். அப்போ தான் நான் போட்ட எஃபோர்ட்டுக்கு வந்து பலன் கிடைக்கும். So published over six month ago, ஆறு மாதத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோஸு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து பார்க்குறாங்க. அதனால் நம்ம யூடியூப் சேனல் வந்து கண்டக்ட் பண்ணுறோன்னா அதில் எவர் கிரீன் வீடியோஸ்னு நம்ம போட்டு வச்சிடணும். அது வந்து பார்த்திங்கன்னா காலாகாலத்துக்கும் நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நமக்கு ரெவென்யூ ஜென்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களாம் எவ்வளோ காசு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடியோ போட்டு அவங்க அதில் வந்து ஃபேமஸ் ஆகி ஏகப்பட்ட ஷார்ட்ஸு ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டு அவங்க அதில் வந்து காசு சம்பாதிக்கிறாங்க. அவங்க சொல்கிற கால்குலேஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா தப்பு தான். அவங்க சொல்கிற கால்குலேஷன் அந்த ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறத விட பல மடங்கு பல யூடியூபர்ஸ் வந்து சம்பாதிக்க தான் செய்கிறாங்க.
அவங்க சொல்கிறத விட பல யூடியூபர்ஸ் கம்மியாகவும் சம்பாதிக்க சான்சஸ் இருக்குது. அதனால் எப்பயுமே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு எடுத்தால் அந்த மாதத்துக்கான அந்த வீடியோஸ் மட்டும் எடுக்கக்கூடாது. அதுக்கு முன்ன மாதத்துக்கு, அதுக்கும் ப்ரீவியஸ் அப்லோட்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணணும். அதுதான் இந்த யூடியூப் இந்த கிரியேட்டர் ஸ்டுடியோவில் அது ஆட்டோமேட்டிக்காக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்காரங்களே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. நான் அதை தான் நான் காமிச்சு உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தோட டாப் ஹண்ட்ரட் வீடியோஸு மட்டும்தான். அப்போ அந்த டாப் ஹண்ட்ரடை தாண்டி நிறைய பேர் நிறைய வீடியோஸும் பார்த்துருக்கலாம். இந்த டாப் ஹண்ட்ரட் வீடியோஸ் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறாங்களோ இல்லையோ, ஜஸ்ட்டு ஒரு என்ட்ரி கொடுத்துட்டு ஒரு செகண்ட் இருந்துட்டு டிஸ்லைக் கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி டிஸ்லைக் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு ஸ்க்ரீன் பதிவை வந்து இந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டே போதும். எட்நூற்றி எண்பத்தஞ்சு பேர் லைக் பண்ணியிருக்காங்க, ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, அறுபத்தி நாலு பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இத்தனை பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க. இதில் ஏதோ ஒருத்தன் வேணுட்டுமே என்னுடைய வீடியோவை பார்க்கறது, ஒரு செகண்ட் பார்த்துட்டு வெளியில் போகிறது, டிஸ்லைக் கொடுக்கறதுமா வந்து என்னுடைய சேனல் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிறதுக்கு இந்த மாதிரியான ஆட்கள் தான் நமக்கு வந்து நம்ம சேனலோட வீடியோஸ் வந்து டவுன் பண்ணுறாங்க. அதனால் அந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்ததுக்கப்புறம் புரிஞ்சுக்கோங்க, இப்படியும் ஜனங்க வந்து பிரயோஜனமாக இருக்காங்க. நீங்கள் வந்து யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, எனக்கும் பார்த்தீங்கன்னா உபத்திரமாக இருக்கீங்க, உதவியாக இல்லை. ஸோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு திருந்த பாருங்கள். உங்கள் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போங்க. என்னுடைய வீடியோஸை பார்க்குறீங்கன்னு தயவு செஞ்சு முழுக்க பாருங்கள். தேவையில்லாமல் உள்ளே நுழைஞ்சிட்டு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு டிஸ்லைக் கொடுக்குறதெல்லாம் வச்சுக்காதீங்க, சரியா? எத்தனை நாளாக என்ன ஃபாலோ பண்ணுறீங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து தப்பு பண்ணுறீங்கன்னு தெரியல. இந்த மாதிரி வந்து அடுத்தவங்கள மேலே பொறாமையில் வந்து வாழ்கிறவங்கலாம் கண்டிப்பாக கடைசி வரையும் முன்னுக்கு வர முடியாது.